பீகார் மாநிலம் போல ஓட்டு கொள்ளையை நடத்தி தமிழகத்தில் வெற்றி பெறுவதற்கான திட்டங்களை பாஜக வகுத்துக் கொண்டிருக்கிறது. 60 தொகுதிகளை கையில் எடுத்து அதற்கான வேலைகளை தீவிரமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். எப்படி பீகாரில் வெளிமாநிலத்திலிருந்து நபர்களை கொண்டு வந்து இறக்கி ஓட்டளிக்க வைத்தார்களோ அதே பாணியையும் இங்கே பயன்படுத்த அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். தி நகர், சோழிங்கநல்லூர் போன்று பல தொகுதிகள் அவர்களுடைய கண்களை உறுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவர்கள் இந்த வேலையை தீவிரமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்துவதற்காக திமுக என்ன செய்ய போகிறது, கள நிலவரம் என்ன, பாஜகவினுடைய தந்திரங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பீகார் மாநிலத்தில் SIR என்கிற ஓட்டு கொள்ளை மூலமாக அந்த மாநிலத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இன்னைக்கு ஏறி இருக்கிறாங்க. 202 தொகுதிகளை NDA கூட்டணி வெற்றி பெற்றது. அதுல 128 தொகுதிகளும் இந்த SIR நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் NDA கூட்டணி நிச்சயமாக தோற்றிருக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதற்கான பட்டியல்கள் எல்லாமே வெளிவந்திருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலும் இவர்கள் நீக்கி இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கை பார்த்தான்னா ரொம்ப பிரமிப்பாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. 66,000 வாக்குகள், 50,000 வாக்குகள், 45,000 வாக்குகள், 30,000 வாக்குகள், குறைந்தது 20,000 வாக்குகளை அவங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் நீக்கி இருக்கிறாங்க. இதுல இந்த வாக்காளர்கள் நீக்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக பீகார்ல இவங்க வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. தலைகீழாக நின்று இந்த NDA கூட்டணி வேட்பாளர்கள் தண்ணி குடித்தால் கூட, மோடி தண்ணி குடித்தால் கூட இந்த வெற்றி சாத்தியமாயிருக்காது. சில சின்ன உதாரணங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். பீகார்ல 15 தொகுதிகளில் 5000க்கும் குறைவான வாக்குகள்ல இவங்க வெற்றி அடைந்திருக்கிறாங்க. இந்த தொகுதிகள் எல்லாமே இப்படிப்பட்ட வாக்காளர்களை நீக்கின தொகுதிகள், 50,000, 40,000, 30,000ன்னு. அந்த எண்ணிக்கை சொன்னா உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும், எவ்வளோ வித்தியாசத்துல இவங்க வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத சொன்னா 95, 27, 112, 389, 981, 1329 எல்லாமே 5000த்திற்கு குறைவான தொகுதிகள், 15 தொகுதிகள். அப்போ எந்த அளவுக்கு களத்துல, அப்போ எந்தெந்த தொகுதிகளில் நமக்கு கடுமையான போட்டி இருக்கிறது, அதுல எவ்வளவு வாக்காளர்களை நீக்கினா நம்ம வெற்றி பெறலாம் இப்படிங்கிற கணக்கை துல்லியமாக செய்து அதன் மூலமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே பாணியத்தான் இங்க கடைபிடிக்கிறதுக்கு போறாங்க. இங்க எப்படி கடைபிடிக்க போறாங்க? அதிமுக எந்தெந்த தொகுதிகளில் திமுகவுக்கு டஃப் ஃபைட்டு கொடுக்கும், குறைவான வாக்கு வித்தியாசத்தில் இதற்கு முன்னால வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள் எவை எவை, பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகள் அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்கும்போது எவை எவை, இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை அவர்கள் வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. உறுதியாக நாம் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லி 60 தொகுதிகளை அவர்கள் வந்து கையில் எடுத்திருக்கிறதாக nakkheeran உடைய தாமோதரன் பிரகாஷ் அவர்கள், மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அந்த வகையில தான் அவர்கள் வந்து இங்க திட்டமிட்டு இந்த வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுல பாஜகவுக்கு சாதகமான பல தொகுதிகள் இருக்கிறது. குறிப்பாக தி நகர், அதுல வந்து குறைந்த வாக்கு வித்தியாசத்துல தான் கடந்த முறை திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். அந்த தொகுதியில ஒரு விஐபி வேட்பாளரை நம்ம நிறுத்தி இந்த மாதிரியான தில்லாலங்கடி வேலைகளை பண்ணா நம்ம வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க உறுதியாக நம்புறாங்க. இன்னுமே இந்த மாதிரியான தொகுதிகளுக்கு வெளிமாநிலத்திலிருந்து ஆட்களை கொண்டு வந்து இறக்கி ஓட்டு போட வைக்கணும். எப்படி பீகார்ல நடந்தது? பீகார்ல ரயில் வண்டிகள்ல அவர்களே வந்து ஆட்களை வந்து அனுப்பி வச்சு ஓட்டு போட வச்சாங்க. வேற வாகனங்கள்ல ஹரியானாவில இருந்து வந்து ஓட்டு போட்டாங்க. அதாவது தேர்தல் கமிஷன் வந்து ஒரு நிமிஷத்திலே நினைச்சாச்சுன்னு சொன்னா ஒரு சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ரிப்பீட் ஆகக்கூடிய வாக்காளர்களை நீக்க முடியும். அப்படி எதையுமே இந்த தேர்தல் கமிஷன் பண்ணல. அதே பாணியை இங்கேயும் நடைமுறைப்படுத்த போறாங்க. ஒரு நபருக்கு பல வாக்குகள் கொடுத்து அந்த தங்களுக்கு சாதகமாக களத்தை ஆக்குவதற்கு என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அந்த வேலைகளை எல்லாம் செய்கிறதுக்கான அத்தனை அடிப்படை விஷயங்களை வந்து இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இங்க வந்து கண்கொத்தி பாம்பாக திமுக இருந்து இந்த பிஎல்ஓக்களுக்கு கூட போய் பல வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதையும் தாண்டி இவர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கு. இப்ப பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாக்காளர் பட்டியலில் எப்படி சேர்றது அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க தேர்தல் ஆணையம். அதுல பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை, இந்த எஸ்ஐஆர்ல நீக்கப்பட்ட வாக்காளர்களை இங்க சேர்க்கிறதுக்கு அவன் அனுமதி கொடுத்துருக்கிறான். அப்ப எந்த அளவுக்கு தில்லாலங்கடி வேலையை வந்து இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி லட்சக்கணக்கான வாக்காளர்கள் இங்க சேர்றதும், இங்க இருக்கக்கூடிய பட்டியலிருந்து லட்சக்கணக்கான வாக்காளர்களை, தமிழக வாக்காளர்களை, திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை, இந்த பாஜகவுக்கு எதிர் சிந்தனையில இருந்து வாக்களிக்கக்கூடிய மக்களை தூக்குறதுக்கான அத்தனை வேலையும் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு எழும்பியிருக்கு.
பீகார்லேருந்தே ஒரு உதாரணத்தை தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் வந்து சொல்றார். அது என்ன உதாரணம்னா, பீகார் மாநிலத்தில் ஒரு தொகுதியில், ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் பல தொகுதிகள்லையும் இந்த வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்க. சம்பாகரன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாக்கா தொகுதியில் 8000 வாக்காளர்களை அதிரடியாக நீக்கிறதுக்கான வேலையை இவங்க செஞ்சிருக்காங்க. இந்த தேர்தல் கமிஷன்ல வேலை செய்யக்கூடிய பிஎல்ஓக்கள். அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் ஃபைசல் ரஹ்மான் ஆட்களையும் அவருடைய கட்சி ஆட்களையும் கூட்டிட்டு போய் இந்த மகா கட்பந்தன் கூட்டணியில் இருக்கிறவங்க ஆர்ஜேடி கட்சியினுடைய வேட்பாளர் அவர்களுடைய ஆதரவாளர்களை கூட்டிட்டு போய் அந்த பிஎல்ஓ பிடிச்சு ஒரு வீட்டில் வந்து அடைக்கிறார். கடைசியில் எப்படி நெருக்கடி ஆகுதுன்னா, நிதிஷ்குமார் கவர்மெண்ட் அவருக்கு ஆயுதம் ஏந்திய காவல்துறையினரை பாதுகாப்பு விடுறாங்க. அந்த அளவுக்கு சிக்கலானது. அந்த தொகுதியிலேருந்து வாக்காளர்களை நீக்கவும் விடலை. மிகப்பெரிய பிரச்சனையாகி அது வந்து முடக்கப்பட்டது அந்த வேலை. இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் என்னன்னா, வெறும் 128 வாக்கு வித்தியாசத்துல இந்த ஃபைசல் ரஹ்மான் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப இந்த தொகுதியில எல்லா தொகுதிகளும் போல வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருந்தா இந்த தொகுதியும் இவர்களுடைய கையை விட்டு போயிருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வேலையை தமிழகத்திலேயும் செய்ய வேண்டும். எந்த வாக்காளர்களும் இந்த பட்டியலிருந்து நீக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல திமுக உறுதியாக இருக்கு. இந்த வாக்காளர்களை காக்கிறதுக்காக எந்த எல்லை வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறத திமுக திட்டமிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய அதிமுக, தமிழக வெற்றி கழகம் இவங்க வந்து இந்த வேலைகளை வந்து செய்யலை. அதிமுக இருக்கக்கூடிய ரெண்டாவது பெரிய கட்சி, சில பகுதிகளில் அவங்க வந்து செய்கிறாங்க. அதை தாண்டி மிக தீவிரமாக வேலைகளை செய்யலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட மாட்டாங்க, திமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் நீக்கப்படுவாங்க, அதனால நமக்கு இது ஒரு பிரச்சனை இல்லை, மோடி வந்து நமக்கு சாதகமாக தான் எல்லா வேலைகளையும் செய்கிறாரு, அமித்ஷா நமக்கு சாதகமாக தான் செய்கிறாரு, பீகாரில் எப்படி வெற்றியை அவர்கள் கொய்தார்களோ அது மாதிரி இங்கேயும் வெற்றியை வந்து நமக்கு பரிசாக தருவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் நினைக்கிறார் போல் இருக்கு. அதனால தான் அவர்கள் இந்த வேலைகளில் தீவிரமாக ஈடுபடலை, அதை ஒரு பொருட்டாக பார்க்கல. இன்னும் சொல்ல போனால் எஸ்ஐஆரை இங்கே நடைமுறைப்படுத்தப்படணும், எஸ்ஐஆரை முறைகேடாக திமுக தான் இங்கே பயன்படுத்துது, அவர்களுக்கு சாதகமான வாக்காளர்களை தான் முறைகேடாக இந்த பட்டியலில் அவங்க சேர்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை இவங்க எடுக்கிறாங்க. பிஜேபி நினைக்கிற மாதிரி எஸ்ஐஆரை இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரம் மாறும், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை மாறும். பாஜக பல தொகுதிகளில் வெற்றி பெறும், அதிமுகவும் பல தொகுதிகளில் வெற்றி பெறும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜனநாயக கட்டமைப்பே சிதைக்கப்படும். எப்படி நம்முடைய தமிழக நலன்களை பேணி பாதுகாக்கிறதுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை பாஜக அரசோட மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமோ, அந்த வேலைகளை எல்லாம் தடங்கல் படுத்தக்கூடிய வகையில், அதையெல்லாம் நீர்த்து போக வகையில் இவர்களுடைய வெற்றி அமையக்கூடும். அதுக்கு தான் அவங்க தீவிரமாக திட்டமிட்டிருக்கிறாங்க. அதுலேயும் பாஜகவுக்கு சாதகமான பல தொகுதிகள் இருக்கிறது. அந்த தொகுதிகளெல்லாம் தீவிரமாக அவர்கள் வேலைகளை செய்யக்கூடும். இன்னொரு மிகப்பெரிய அச்சுறுத்தல், புலம்பெயர்ந்து வேலைக்கு போகிறவங்க நம்முடைய தமிழகத்தில் குமரி மாவட்டத்தில் இருக்கிறாங்க, அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க. கட்டிட பணிகளுக்கு கேரளத்தில் போகக்கூடியவங்க, அது மாதிரி மீன் பிடித்தல் தொழில்களுக்கு கேரளாவை நம்பி இருக்கக்கூடிய குமரி மாவட்ட தொழிலாளர்கள் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கேரளத்தை நம்பி இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் இந்த பட்டியலிருந்து நீக்கிறதுக்கான அச்சுறுத்தல் இருக்கிறது. நீக்கிவிட்டு அந்த இடங்கள் எல்லாம் பாஜக அதிமுக கூட்டணியை வெல்ல வைப்பதற்கான எல்லா திட்டங்களும் வேலைகளும் நடந்துட்டுருக்கு. பார்ப்போம். ஆனாலும் களத்தில் என்ன நடக்கும்? இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி மறுபடியும் ஒரு கொள்ளையை பீகார் மாடலில் பாஜக அரசு தமிழகத்தில் நிகழ்த்துமா? அதை எதிர்த்து களமாடக்கூடிய வேலையை, அதை தகர்க்கக்கூடிய வேலையை திமுக செய்யுமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. வரக்கூடிய நாட்களில் இந்த விஷயத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மறுபடியும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.